வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சி செமி ரிங் ரோட்ல, அதாவது பஞ்சப்பூர்ல இருந்து துவாக்குடியை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட்ல ஓலையூர் ரிங் ரோடு ஜங்ஷன் பக்கத்துல டிடிசிபி அப்ரூவலோட அமைக்கப்பட்டிருக்கின்ற, புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த லேஅவுட்ல தற்போது பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குதுங்க. அந்த லேஅவுட் வந்து சரியாக எந்த லொக்கேஷன்ல அமைந்திருக்கு, அதில் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்ன, அந்த பிளாட்டோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நாம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. திருச்சி ஏர்போர்ட், கே கே நகர், முக்கியமாக பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள இருக்கணும். இந்த பகுதிக்கெல்லாம் ஒரு முக்கியமான பகுதியாக நம்ம சென்று வருவதற்கு சிறப்பான ஒரு பகுதியாக நம்ம வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நம்ம வந்து பெஸ்ட்டான ஒரு பிளாட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃபியூச்சரில் நம்ம வந்து ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ அல்லது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சோ நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி விரும்புறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு அருமையான இடமாக இருக்குங்க. ரிங் ரோட்ல இருந்து ரெண்டு நிமிஷம் நடைப்பயணத்துல நம்ம வந்து இந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய லொகேஷனுக்கு வரலாம். இப்போ நம்ம கரெக்டாக நம்ம பிளாட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொகேஷனுக்கே வந்துட்டோம். நம்மளோட இந்த லேஅவுட்டோட நேம் வந்து பார்த்தோம்னா ஆர்கே ஹாப்பி நெஸ்ட் என்ற லேஅவுட் தான் நம்மளோட லேஅவுட் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஃபுல்லாக வந்து காம்பவுண்டு, பெரிய கேட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த மெயின் ரோடு இருக்குது பாருங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு அடி அகலத்துக்கு இந்த மெயின் ரோடு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய லேஅவுட் இன்னும் சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சி பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மாத்தூர் மற்றும் துவாக்குடி பக்கம் நம்ம வந்து டிராவல் பண்ணி போகும்போது Olaiyur semi ring road junction இருக்குது பாருங்க. அதை தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே லெஃப்ட் சைடு வந்து ஆர்கே கிரிக்கெட் கிரவுண்டுக்கு செல்லக்கூடிய ஒரு மெயின் ரோடு, ஒரு தார் ரோடு ஒன்று பிரியுங்க. கரெக்டாக அந்த ரோட்ல பிரிஞ்சு தான் நம்ம வந்து நம்மளோட லேஅவுட்டுக்கு நம்ம வந்து போகணும். பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்மளுடைய லேஅவுட் வந்து அமைந்திருக்கிறது. இந்த லேஅவுட்ல இந்த மெயின் ரோடு இருக்குது பாருங்க, அந்த மெயின் ரோடு மட்டும் முப்பத்தி ரெண்டு அடி அகலத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அது போக கட் ரோடு வந்து முப்பது அடி அகலத்துக்கும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்கிறது. நம்ம வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவுக்கு இந்த பகுதியில் நமக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய லேஅவுட்ல ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஒரு தென்னை கன்று வந்து நடப்பட்டிருக்கிறது. அது போக மா, நெல்லி, கொய்யா என நிறைய வகையான கன்றுகள் வந்து நடப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறது. நாம இந்த லேஅவுட்ல வந்து நம்ம வந்து ஒரு பிளாட்டை வந்து வாங்க விரும்புகிறோம். நம்ம வாங்கக்கூடிய பிளாட் வந்து ஃப்ரண்டில் இருக்கணும், சென்டர்ல இருக்கணும், லாஸ்ட்ல இருக்கணும், அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியா வந்து விரும்புவோம். அதில் அந்த மெயின் ரோடு இருக்குது பாருங்க, தார் ரோடு ஸ்பேஸ்ல வந்து கமர்ஷியல் யூஸுக்கான பிளாட்டுகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாம இது போல ஒரு ஐடியால இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே அதை வந்து புக் பண்ணணும். இல்லை நமக்கு வந்து ஒரு சென்டர்ல ரெண்டு பிளாட் அஞ்சு பிளாட் தள்ளி இருந்தா கூட போதும் அப்படின்னா கூட நம்ம வந்து பிளாட் அந்த லேஅவுட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனை நம்ம வந்து பார்க்குறோம். நமக்கு எந்த திசை, நமக்கு எந்த பிளாட் நமக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நம்ம வந்து சூஸ் பண்ணலாம்.
இந்த லேஅவுட்ல அமைந்திருக்கக்கூடிய அந்த பிளாட்டோட அளவுகள் என்ன, அதோட விலை என்ன என்பது பற்றியும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த லேஅவுட்ல அதிகபட்சமான பிளாட்டுகள் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடிகள் உள்ள பிளாட்டுகள் தான் அதிகமாக இருக்கிறது. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எட்நூறுல இருந்து ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இதுல வந்து பிளாட்டுகள் வந்து இருக்கிறது. திருச்சி பஞ்சப்பூர் ரிங் ரோட்ல ஓலையூர் ரிங் ரோடு ஜங்ஷன் பக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய நம்மளோட லேஅவுட்ல உள்ள இந்த பிளாட்டோட விலை என்ன என்பது பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். இதுல உள்ள இந்த பிளாட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுர அடி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் வருதுங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க, விலை வந்து மாறுபடும். ஒன்று நம்ம வந்து கமர்ஷியல் பிளாட்டை வந்து சூஸ் பண்றோம், அல்லது சென்டர்ல சூஸ் பண்றோம், அல்லது கார்னர் பிளாட்டை சூஸ் பண்றோம், அல்லது வந்து லாஸ்ட்ல உள்ள பிளாட்டை சூஸ் பண்றோம், அதை பொறுத்து அந்த விலை வந்து மாற்றமடையும். அதனால நம்ம வந்து அந்த லேஅவுட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் நம்ம பார்க்குறோம், நம்மளோட பிளாட்டை நம்ம சூஸ் பண்றோம், அதுக்கப்புறம் தான் அந்த விலை என்ன அப்படிங்கிறது நிர்ணயமாகும். திருச்சி செமி ரிங் ரோட்ல ஓலையூர் ரிங் ரோடு ஜங்ஷன் பக்கத்துல பல சிறப்பு அம்சங்களோட அமைந்திருக்கக்கூடிய நம்ம லேஅவுட்டை வந்து நீங்க பார்வையிட விரும்புறீங்க, அல்லது இந்த பிளாட் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க உடனே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இடத்த வந்து நேர்ல பாருங்க, உங்களுடைய பிளாட்டை வந்து சூஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.